ஹாய் மக்களே, welcome. Running ஆகிட்டுருக்கா? ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ரெண்டு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ரெண்டுமே East Facing வீடு தான். இந்த ப்ராப்பர்ட்டியை லொக்கேஷன் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா Mangadu அம்மன் கோயிலுக்கு பேக் சைடில் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு 24 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. நல்ல ஒரு உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோட்லாம் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. எலிவேஷன் டிசைன் நல்லா அழகாவே இருக்கு பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எலிவேஷன் டிசைன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் பில்டிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 79 lakhs discount பண்ணி தருவோம். 600 ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து அழகாக பண்ணியிருக்கோங்க. வாங்க உள்ள போயிட்டு நம்ம வந்து இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து பாருங்க. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு கேட்டுங்க. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் இந்த டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, எலிவேஷன் டைல்ஸ். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ அதனால நீங்கள் எந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் என்ன பண்ணிக்கலாம், கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு டீ குட் டோரு, நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அது வந்து லைட்லாம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குங்க. இந்த சைடில் அழகாக ஒரு வால்பேப்பர் நம்ம சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வருங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 75 இன்ச் டிவி வரைக்கும் நீங்கள் மாட்டலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது டிவி யூனிட். ப்ளஸ் இந்த சைடில் ஒரு கபோர்டு ஒர்க்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது கிச்சன் தாங்க பார்க்க போகிறோம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கு. நீங்கள் வேணா உள்ள போயிட்டு ஒரு இது பார்த்துட்டு வாங்க, ஒரு ரவுண்டு எப்படி கிச்சன் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இதுக்குள்ளேயே வந்துருங்க. ஒரு சின்ன ஸ்பூன் கூட நீங்கள் வெளில வைக்கணும்னு தேவையில்லை, எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம, அந்த கிச்சனுக்குள்ளேயே வச்சுக்கலாங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க, நீங்கள் இப்போ பார்க்கறது பெட்ரூம் தாங்க பார்க்குறீங்க. இந்த பெட்ரூம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷான டோர் பண்ணியிருக்காங்க லேட்டஸ்ட் டிசைனில். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் போட்டிருக்காங்க. இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகாக வுட்டில் தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. லாஃப்ட்டும் நல்லா அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு கண்ணாடியும் வச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. நல்ல ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் உங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க வித் வென்டிலேஷனோட. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம்.
மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸில் வந்து சைடில் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகான ஒரு டிசைன் சூப்பராகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. மேலே வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதுல இருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே காட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அதுதான் இந்த செட்டப்பு. சைடில் வந்து வால்பேப்பர் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிங் சைஸ் பெட் போடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த மேட்ரஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு வால்பேப்பரும் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் நல்லா அழகாக இருக்குது. இங்கே ஒரு அழகாக டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் யூனிட்ல இங்கே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ரெஸ்ட் ரூமு, அட்டாச் டாய்லெட், 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. வித் வந்து அழகாக வென்டிலேஷனோட பக்காவாகவே இருக்குங்க. ஸோ வாங்க போயிட்டு இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதுவும் நல்லா ஒரு அட்டகாசமாகவே இருக்குங்க. இதுதான் உங்களோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு அழகான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு காட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இந்த சைடில் வால்பேப்பர் டிசைனு எல்லாமே வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இங்கேயும் ஒரு கிங் சைஸ் பெட் போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கபோர்டு வந்துடும், கபோர்டு ஒர்க்கு. இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிவி யூனிட்டும் இந்த சைடில் வச்சுருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா தான். பால்கனி ஏரியாவும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இது ரோட் சைட் பால்கனி ஏரியா தாங்க. நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்க வீடுலாம் இதெல்லாம் வந்து புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஸோ கடகடன் புக்கிங் போயிட்டே இருக்குங்க. உங்களோட கனவு வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. mangadu ஏரியா கோயில் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் விலையில் ஒரு தனி வீடு தான் பார்த்துருக்கோங்க. சூப்பரான லொக்கேஷனில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய். என்று கொடுத்துருவேன்.